என்னை காக்கும் கர்த்தர் கரம் பிடித்தார், முன் செல்லுவேன் நான் முன் செல்லுவேன். என்னை காக்கும் கர்த்தர் கரம் பிடித்தார், முன் செல்லுவேன் நான் முன் செல்லுவேன். என் கன்மலை என் கோட்டை, ஆபத்து காலத்தில் அரணான துணை. என் கன்மலை என் கோட்டை, ஆபத்து காலத்தில் அரணான துணை. என்னை காக்கும் கர்த்தர் கரம் பிடித்தார், முன் செல்லுவேன் நான் முன் செல்லுவேன். எனக்கெதிராய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். எனக்கெதிராய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். என் விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் நாவையும் குற்றப்படுத்திடுவார். என் விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் நாவையும் குற்றப்படுத்திடுவார். என்னை காக்கும் கர்த்தர் கரம் பிடித்தார், முன் செல்லுவேன் நான் முன் செல்லுவேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய அருட்பணியாளர்களை பாதுகாப்பது ஆண்டவருடைய கடமை. அவர் அரணான கோட்டையாக கன்மலையாக இருந்து தம்முடைய ஜனத்தையும் குறிப்பாக தம்முடைய பணிவிடைக்காரர்களையும் அவர் காப்பாற்றுகிறார். தானியேலின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகி உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையோடு கூட நாம் நம்முடைய அருட்பணியை தொடர வேண்டும். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர். லூக்கா பத்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, எழுபது பேராக ஆண்டவரால் அனுப்பப்பட்ட ஜனக்கூட்டம் ஊழியர்கள் ஓநாய் கூட்டத்திற்குள்ளே ஆடுகளைப் போல கடந்து சென்றாலும் அவர்கள் சந்தோஷமாய் திரும்பி வந்தார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காரணம், நம்மை நாம் ஆராதிக்கிற தேவன் நிச்சயமாக நம்மை தப்புவிக்க வல்லவர். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரத்திலே சிறைச்சாலையில் இருக்கிற பேதுருவுக்காக அடுத்த நாள் கொல்லப்பட வேண்டிய சூழ்நிலையிலே சபையார் ஊக்கமாய் ஜெபித்தார்கள். ஆராதிக்கிற தேவன் அவனை தப்புவித்தார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலுடைய வாழ்க்கையிலே அத்தனை பட்டணத்திலே துவங்கி தெசலோனிக்கேயே, எபேசு, கொரிந்து எல்லா பட்டணங்களிலும் ஆண்டவருடைய பணியை செய்யும் பொழுது அநேக எதிர்ப்புகள், அடிக்கப்பட்டார்கள், அவமானப்படுத்தப்பட்டார்கள், துரத்தப்பட்டார்கள். ஆனாலும் நம்ம ஆராதிக்கிற தேவன் நம்மை தப்புவிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவருடைய பணியை இரண்டு விதமாக நம்ம பிரிக்கிறோம். ஒன்று மிஷன், இன்னொன்று மினிஸ்ட்ரி. அருட்பணி, திருப்பணி. திருச்சபையாக செய்ய வேண்டிய அருட்பணியிலே ஆண்டவர் ஊழியர்களை எழுப்புகின்ற ஒரு உற்பத்தி ஸ்தலமாக திருச்சபையை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை நாம் நிறைவேற்ற வேண்டும். திருச்சபை விசுவாசிகளை சீடர்களாக மாற்றுகிற திருப்பணியிலே தொடர்ந்து செய்ய வேண்டும். அப்படி சீடர்களாய் மாற்றப்பட்டவர்கள் அனுப்பப்படுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுது மிஷினரிகளாக அவர் புறப்பட்டு செல்லுகிறார். இந்த மினிஸ்ட்ரியையும் அது தாங்குகிற ஸ்தலமாக இருக்க வேண்டும். இப்படி புறப்பட்டு செல்லுகிறவர்களை கர்த்தர் என்ன பண்றாரா, இன்றைக்கு ஆராதிக்கிற தேவன் உண்மையுள்ளவர், அவர் எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி தப்பு வைக்கிறார். இன்றைக்கு ஓய்வு நாளிலே இந்தியாவின் எல்லா பணித்தலங்களிலும் ஆராதனை நடத்தப்படுகிறது. எதிர்ப்புகள் இருக்கிறது. ஆலயங்கள் திறக்கக்கூடாது என்று தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆலய ஆராதனை நடத்தப்படக்கூடாது என்று தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நாம் ஆராதிக்கிற தேவன் நம்முடைய பணிவிடைக்காரர்களை, தம்முடைய ஊழியர்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு ஆலயத்திற்கு செல்லுவோம், ஜெபிப்போம். திருச்சபையிலே மிஷினரிகளை உருவாக்குகின்ற அந்த பணியிலே முதன்மை இடத்தை கொடுத்து அநேக மிஷினரிகளை உருவாக்கி உலகத்திற்குள்ளே அனுப்புவோம். அதுவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பெரிய பணி, கடினமான பணி, அவசரமான பணி. ஆனாலும் அப்படிப்பட்ட பணியை செய்யும் பொழுது நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு ஆண்டவரை ஆராதிப்போம். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். ஆமென்.